பொறுப்பு என்றால் என்ன என்று தெரியாத பேட்ஸ்மேன்கள். Rohit Sharma ஐந்து பந்துகள், KL Rahul நாற்பத்திரண்டு பந்துகள், Virat Kohli எண்பத்தாறு பந்துகள், rishabh pant முப்பத்தேழு பந்துகள். மொத்தமா சேர்த்தாலும் நூற்று எழுபது பந்துகள் கிட்ட தான் இவங்களாம் சந்திச்சது. எட்டாவது விக்கெட்டுக்கு இறங்குன washington Sunder. அதுவும் ஒரு பவுலர் சந்திச்ச பந்துகள் மட்டும் நூற்று அறுபது. அடித்தது ஐம்பது ரன்கள். நிதிஷ்குமாருக்கு பக்க பலமா ஒரு தூண் மாதிரி நின்னார். இவங்க ரெண்டு பேரும் இல்லனா இந்திய அணி பாலோ ஆன் ஆகிருக்கும். அப்போ ஒட்டு மொத்த சீனியர் வீரர்களும் கொண்டாடினர். பவுலர்களுக்கு இருக்குற பொறுமை, பொறுப்பு திறன் கூட முன்னணி பேட்ஸ்மேன்களுக்கு இல்லாம போனது தான் வேதனை விஷயம். Rahul Dravid, Laxman, Rahane, pujara ஆடி பார்த்த நாம இப்படி பொறுமை மற்றும் பொறுப்பு இல்லாத பேட்ஸ்மேன்கள பார்த்தா செமையா கடுப்பாகுது. அதே காலத்துல இருந்த சச்சின், கங்குலிலாம் உடில வேகமா அடிப்பாங்க. டெஸ்ட்னா அதுக்கே ஏத்த பொறுமையோட விளையாடுவாங்க. pujara, Rahul, ரெட்டி, washington Sunder மாதிரி இன்னும் ஒரு நான்கு பொறுமை உள்ள பேட்ஸ்மேன்கள டீம்ல சேர்த்துட்டு கோலி, ரோஹிலாம் டீமை விட்டு எடுக்கணும். அப்பதான் Test cricket உருப்படும்.